Hi friends, நான் உங்கள் அபி. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம ரொம்பவே ஒரு சூப்பரான vlog தான் பார்க்க போகிறோங்க. இப்போ நம்ம வந்து மாசாணி அம்மன் கோவில் போயிட்டுருக்கோம். மோஸ்ட்லி வந்துட்டு நீங்கள் இந்த ஏரியாவாக இருந்தீங்கன்னா மாசாணி அம்மன் கோவில் போகிற வழியில் இந்த வழியை நீங்கள் மறக்கவே முடியாது. அந்த அளவுக்கு ஒரு பியூட்டிஃபுல்லான பிளேஸாக இது இருக்குங்க. இப்போ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த தாத்தூர்கிட்ட வந்து இந்த வழியில் நின்று நீங்கள் ஃபோட்டோ எடுக்காமல் வரமாட்டீங்க. அந்த அளவுக்கு வந்துட்டு இது ரொம்ப ரொம்ப சூப்பரான பிளேஸாக இருக்கும். மாசாணி அம்மன் கோவில் வந்து ஆனைமலையில் இருக்குங்க. நமக்கு வந்து நீங்கள் பஸ்ஸில் வர மாதிரி இருந்தாலும் சரி ரொம்பவே சுலபமான வழி தான். போகிற வழியில் தாத்தூர்கட்டை இங்கே கருப்பராயர் கோயில் இருக்குது. புது வாகனம் வண்டியெல்லாம் வாங்குற மாதிரி இருந்துச்சுன்னா கண்டிப்பாக இங்கே வந்து நின்று சாமிக்கு ஒரு பூஜையை போட்டுட்டு போகிறது இந்த வழியில் போகிறவங்களுடைய வழக்கமாக இருக்குது. அதே சமயத்தில் பக்கத்தில் இருக்கவங்க எல்லாருமே வந்து கருப்பராயர் கோயிலில் வந்து சாமி கும்பிட்டு போவாங்க. வண்டி வாகனம்லாம் கொண்டு வந்து போகிற வழி ஃபுல்லாமே நமக்கு ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. கிட்டத்தட்ட நம்ம இப்போ ஆனைமலை கிட்ட வந்தாச்சு. நீங்கள் வண்டியில் வந்தாலும் சரி, காரில் வந்தாலும் சரி, இல்லை பஸ்ஸில் வந்தாலும் சரி, எப்படி வந்தீங்கனாலுமே ரொம்பவே வந்து ஒரு சுலபமான வழி தான். வெளியூர்லேருந்து வரவங்கெல்லாம் வந்து பொள்ளாச்சி பஸ் ஸ்டாண்ட் வந்துட்டு அங்கேருந்து வந்து நிறைய பஸ் அவைலபிலிட்டிஸ் இருக்குது. அதுக்கப்புறமா நீங்கள் ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன் டைமில் வந்தீங்கன்னா அதுக்காக ஸ்பெஷல் பஸ்ஸஸ் கூட வந்துட்டு ப்ரொவைட் பண்ணுவாங்க. அந்தளவுக்கு வந்து மாசாணி அம்மன் கோவிலுக்கு வரவங்களோட எண்ணிக்கை வந்து ஜாஸ்தியாகிட்டுருக்கு டே பை டே. போகிற வழியில் சரி கணேஷ் டிபார்ட்மெண்ட்டில் ஒரு வேலை இருந்துச்சு, கொஞ்சம் ஏதாவது சாமான் வாங்கிக்கலான்ட்டு அதில் 2-3 வாங்கிட்டு அப்படியே வந்துட்ருக்கோம். இப்போ நம்ம வண்டியை பார்க் பண்ணிவிட்டு கோயிலோட என்ட்ரன்ஸில் வந்தாச்சு. கோயிலுக்கு வர்றதுக்கு 2-3 வழி இருக்குது. நம்ம வண்டியை போட்டு இப்போ வந்து இந்த சைடில் வந்துட்ருக்கோம். கடைகள் வந்து பார்த்துட்டோம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப நிறைய கடைகள் வந்து இருக்குது. அங்கே வந்து துணி சாமிக்கு வாங்கி போடுறதுனாலும் சரி, எலுமிச்சம்பழம் மாலை இது எப்படி எல்லாத்துக்குமே வந்துட்டு அங்கே ஃபெசிலிட்டிஸ் இருக்குது. இப்போ இதுதான் கோயிலோட என்ட்ரன்ஸு. மோஸ்ட்லி நிறைய பேர் இந்த ஏரியாவில் இருக்கவங்க வந்திருப்போம். பட் வராதவங்களுக்கு வந்துட்டு ஈஸியாக வந்துட்டு போகிற மாதிரி தான் இருக்குது. இங்கே முன்னாடி பார்த்துட்டிங்க அப்படின்னா மஞ்சள் குங்குமம் ஏற்றுறது, விளக்கு வைக்கிறது, சூடை ஏற்றிட்டு முன்னாடி சாமியை கும்பிட்டுட்டு அப்படியே வந்து உள்ளே வந்துடுவாங்க. ஒரு சிலவங்க வந்து உப்பு குருமிளகெல்லாம் கூட வாங்கி போடுவாங்க. நம்ம வந்திருந்தது பார்த்துட்டோம் அப்படின்னா கொஞ்சம் வந்து வெள்ளிக்கிழமை தான் வந்திருந்தோம். பட் ரொம்ப பெருசாக கூட்டம் இல்லை, கம்பிகள்லாம் வந்து காலியாக தான் இருந்துச்சு. அந்த சைடு விட இந்த சைடு கூட்டம் கம்மியாக இருந்துச்சு. ஸோ நம்ம அப்படியே இந்த சைடில் வந்து வழி லைனில் நிற்க ஆரம்பிச்சிட்டோம். டைம் பார்த்துட்டோம் அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 12:30 அந்த மாதிரி இருக்கும்.
பொள்ளாச்சி ஏரியாவில் மாசாணியம்மன் கோவில் தெரியாதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. நம்ம வெளியூரில் வந்து போய் நம்ம மாசாணியம்மன் கோவில் சொல்லி தான் வந்துட்டு நிறைய பேர்த்துக்கு நம்ம ஊரையே வந்து அடையாளமாக சொல்லுவோம். அந்தளவுக்கு வந்து ஒரு ஃபேமஸான டெம்பிள் தான். அப்படியே லைன் கொஞ்சம் கொஞ்சமாக மூவ் ஆகிட்டு இருந்துச்சு. கொடிக்கம்பம் பார்த்துட்டோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு எப்பயுமே எந்த கோயில் போனாலுமே கொடிக்கம்பத்தை சாமி கும்பிடணும்னு சொல்லுவாங்க. நம்ம மாசாணியம்மன் கோயிலில் ரொம்பவே டிஃப்ரெண்ட்டான சூப்பரான வடிவமைப்பில் அமைஞ்சிருக்குது கொடிக்கம்பம். நிறைய பேர் வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா கூட்டமாக இருக்கிற சமயத்தில் வந்துட்டு அப்படியே முன்னாடியே நின்று சாமி கும்பிட்டு போயிடுவோம். லாஸ்ட் டைம் நான் வந்தப்போ கூட வந்து கும்பாபிஷேகம் நடந்து ஒரு 1 வீக் வித்தின் 1 வீக்கில் இருக்கும். ஸோ அப்போ வந்து லைனில் நின்று சாமி கும்பிட முடியல. நான் வந்து முன்னாடி வந்து அப்படியே இந்த கம்பி கட்டியே நின்று சாமி கும்பிட்டு போனேன். அப்போ அங்கேருந்து பார்க்கும்போது சாமியோட கண்ணு மட்டும் நல்லாவே தெரியும், கண்ணும் கிரீடம் மட்டும் தெரியும். ஸோ அப்படி மட்டும் நான் சாமி கும்பிட்டு போயிட்டேன். ஸோ இப்போது காலேஜும் லீவாக இருக்கிறங்காட்டி இங்கே வந்து சாமி கும்பிட்டு போயிடலாம் அப்படின்னு ஒரு ஐடியா இருந்துச்சு. அதனால அப்படியே கிளம்பி வந்துட்டோம் டக்குன்னு. நம்ம பெருசாக கூட்டம் இல்லாதங்காட்டி லைனில் நின்று ஒரு வித்தின் ஒரு ஹாஃப் அன் ஹவர்க்குள்ளே கும்பிடுற மாதிரியே இருந்துச்சு. 48 பூஜை வந்து இனி இப்போ இருக்குது அப்படிங்காட்டியும் அங்கே கலசம் எல்லாமே வச்சுருந்தாங்க. உண்டியலெல்லாம் பக்கம் பக்கமே இருக்குது. நம்ம சாமி கும்பிட போதும்போது கூட உண்டியலில் போட்டுக்கலாம். சிலர்லாம் வந்து வேண்டுதல் சீட்டு அப்படின்னு சொல்லி எழுதி கூட போடுறாங்க சாமிக்கிட்ட. முக்கியமாக வந்து மாசாணியம்மன் கோவிலில் மிளகா அரைச்சி பூசுவாங்க. ஏதாவது பொருள் திருட்டு போயிடுச்சு அப்படின்னா அதை வழக்கமும் இருக்குது. கொடிக்கம்பம் வந்து நம்ம கோயிலில் வந்து ஜனவரி 29ஆம் தேதி வந்து கொடிக்கம்பம் கட்டுறதா சொல்லியிருந்தாங்க. ஸோ வந்து நீங்கள் வந்து மாசாணியம்மன் கோவில் வர்றதுக்கு பிளான் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த டைமில் கூட வாங்க. இப்போ தான் கும்பாபிஷேகம் முடிஞ்சிருக்கு. அது போக நம்ம இப்படி கொடிக்கம்பம் கட்டும்போது வந்து சாமி கும்பிட்டோம் அப்படின்னா அதோட விசேஷமே தனியாக இருக்கும். குண்டம் இறங்குறது வந்து பிப்ரவரி 14 காலையில் குண்டம் இறங்குறாங்க. பிப்ரவரி 13ஆம் தேதி வந்து குண்டை வந்து வளர்த்துறாங்க, பூ வளர்த்துறாங்க. ஸோ அன்றைக்கி கூட நம்ம வந்து சாமி கும்பிடும்போது ரொம்பவே விசேஷமாக இருக்கும், கூட்டமாகவும் இருக்கும். பூ வளர்த்துறப்ப பார்த்துட்டோம் அப்படின்னா நம்ம கோயிலில் நார்மலாகவே கூட்டமாக தாங்க இருக்கும். இந்த வாட்டி சொல்ல வேணாம், பயங்கர கூட்டமாக இருக்க போகும்னு நினைக்கிறேன். நாள் முழுதும் அன்னதானம் அப்படின்னு ஒரு திட்டம் நடத்திட்டுருக்காங்க. அன்னதானத்துக்கு பயங்கர கூட்டமாக இருந்துச்சு. நீங்கள் கூட ஏதாவது பர்த்டேஸ், வெட்டிங் டேஸ் இந்த மாதிரி எல்லாம் இருக்கும்போது அன்னதானம் கொடுக்குறதுனா 100 பேர்த்துக்கு 3500 ரூபா அப்படின்னு அந்த போஸ்டரில் இருந்துச்சு. இஷ்டம் இருந்துச்சுன்னா கூட நீங்கள் கூட கொடுக்கலாம். இங்கே வந்து பார்த்துட்டோம் அப்படின்னா இந்த வர வழியில் கடைகள் பார்த்தேன். ரொம்பவே அழகாக விளக்குக, அப்புறம் வேண்டிய திங்ஸ் எல்லாமே இருந்துச்சு. அப்படியே அங்கே ஒரு விசிட்டை போட்டுட்டு வீட்டுக்கு கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு வண்டி பார்க் பண்ண இடத்துக்கு வந்துட்டுருக்கேன்.
கண்டிப்பாக நீங்களும் வந்து இந்த ஏரியா வந்தீங்க, இதுவரை மாசாணி அம்மன் கோவில் வரலினா மறக்காமல் ஒரு டைம் விசிட் பண்ணி பாருங்கள். உங்களோட ஃபேவரட் டெம்பிளாக கூட ஆயிரும் நம்ம மாசாணி அம்மன் டெம்பிள். இப்போ வர வழியில் வந்து டிபார்ட்மெண்ட் ஸ்டோருக்கு வந்து கொஞ்சம் திங்ஸ் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கோம். எப்பயுமே வந்து நம்ம போய் பார்க்குறது வந்து ஃபஸ்ட்டு ஸ்நாக்ஸ் ஐட்டம்ஸ் தாங்க. அதில் வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. இந்த பலாப்பழம் ஸ்வீட்டு இந்த மாதிரி எல்லாமே இருந்துச்சு. அதில் கொஞ்சம் எடுத்து போட்டு வாங்கிட்டு அப்படியே வந்திருக்கோம். வேறு செக்ஷன் போகலான்னு சொல்லிட்டு வந்தோம். அதில் வந்து பார்த்துட்டோம் அப்படின்னா இந்த லேஸு, ரேப்பர்ஸு இது எல்லாமே இருந்துச்சு. அதுக்கப்புறமா அம்மா வந்து கூட்டு வைக்கலாம், பூசணிக்காய் வீட்டில் இருந்துச்சு. ஸோ கூட்டு வைக்கலான்னு சொல்லி கடலைப்பருப்பு வாங்கிட்டு வர சொல்லியிருந்தாங்க. கடலைப்பருப்பு செக்ஷன் வந்திருக்கோம். பருப்புகள்லாம் இருந்துச்சு. அதில் கொஞ்சம் எடுத்து போட்டுட்டு தோசைக்கல் பார்த்துட்டோம் அப்படின்னா இதாங்க ஃபஸ்ட் டைம் வந்து நான் லைவாக பார்த்துருக்கேன். இது உங்கள் வீட்டில் கூட இருக்கலாம். பட் இந்த தோசைக்கல் வந்து கொஞ்சம் பெருசாக நல்லா ரோஸ்ட்டு சுடுறதுக்கு சூப்பராக இருந்துச்சு. இதோட ப்ரைஸ் பார்த்துட்டோம் அப்படின்னா 1200 or 300 அந்த மாதிரி சொல்லியிருந்தாங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன்.
அது
மாசாணி அம்மன் கோவில் ஃபர்ஸ்ட் டைம் விசிட் பண்ணுறீங்க, உங்களுக்கு ஏதாவது டீட்டெயில்ஸ் தெரியணும் அப்படின்னா மறக்காமல் என்கிட்ட கமெண்ட் பண்ணுங்கள். என்னோட
எனக்கு தெரிஞ்ச டீட்டெயில்ஸை நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். இன்னொரு சூப்பரான வீடியோட நெக்ஸ்ட் டைம் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை என்றும் இணைந்திருங்கள். நான் உங்கள் அபி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய்.